குடியாத்தம் தேமுதிக ஆட்டோ ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பில் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தேமுதிக ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் தேமுதிக ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் செதுக்கரை குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தேமுதிக மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் சேகர் கம்பன், கழக செயலாளரும் வழக்கறிஞருமான பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு தேமுதிக ஆட்டோ சங்கத்தின் பெயர் பலகையினை திறந்து வைத்து தொழிலாளர்களுக்கு சீருடை மற்றும் அரிசி மூடை உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் தேமுதிக மாநில பொதுக்குழு உறுப்பினர் நாகையா, மாவட்ட துணை செயலாளர் ரமணி, ஒன்றிய செயலாளர் உமாகாந்த், தமாக நகர தலைவர் தினகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.